அனைவருக்கும் தொடக்கக்கல்வி டாட் காமின் வணக்கம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தொடக்கக்கல்வி டாட் காம் வழியாக நம்ம தொடக்க கல்விக்கு தேவையான டெக்ஸ்ட் புக், டைம் டேபிள், கற்றல் விளைவு, டிக்டேஷன் வேர்ட்ஸ் இந்த மாதிரி பிடிஎஃப்ஸும் கியூஆர் வீடியோ, வீடியோ லெசன்ஸ், கற்றல் கற்பித்தல் வீடியோ இந்த மாதிரி வீடியோக்களையும் பகிர்ந்து வந்துக்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தொடக்கக்கல்வி டாட் காமில் இருக்கிற ஆசிரியரின் உதவியோட online test அப்படின்னு ஒன்று செய்யலான்னு இருக்கிறோம். அதற்கான ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் தான் இப்போ நம்ம பகிர்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அதை பற்றியான ஒரு வீடியோ தான் இது. இப்போ அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம்ஸ் எப்படி போகணுன்னா, இந்த பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ரௌசரில் போய் டபிள்யூ டபிள்யூ டாட் தொடக்க தொடக்க கல்வி டாட் காம் அப்படின்னு கொடுத்துட்டு என்ட்ரு கொடுத்தீங்கன்னா நம்ம தொடக்க கல்வி டாட் காம் வெப்சைட்டுக்கான பேஜ் வரும். அதில் நீங்கள் அப்படியே பார்த்துக்கிட்டே வரலாம். இது வரைக்கும் பகிர்ந்ததோட பிடிஎஃப்ஸ், வீடியோஸ் லிஸ்ட் அதெல்லாம் வரும். அதுக்கு கீழே வந்தீங்கன்னா இங்கே கொடுத்துருப்போம் ஆஃப்லைன் ஆன்லைன் டெஸ்ட்னு. இதை நீங்கள் டச் பண்ணினா உங்களை அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் இருக்கிற இடத்துக்கு எட்டு போகும். இப்படியும் ஒரு மெத்தடில் வரலாம். இல்லைனா நம்ம தொடக்கக்கல்வி டாட் காமோட ஆப், Android app install பண்ணியிருக்கிறவங்களுக்கும் அதுலேயும் நம்ம ஆன்லைன் டெஸ்ட்னு ஒரு டேப் கொடுத்துருக்குறோம். நீங்கள் அதை கிளிக் பண்ணியும் இந்த பேஜுக்கு வரலாம். இல்லைனா நீங்கள் தொடக்கக்கல்வி டாட் காம் வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்தீங்கன்னா அதில் கூட இந்த லிங்க் உங்களுக்கு பகிரப்படும். அது வழியாகவும் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்முக்கு நீங்கள் வரலாம். தொடக்கக்கல்வி டாட் காம் நடத்தும் ஆன்லைன் எக்ஸாமுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஆஃப்லைன் டெஸ்ட்டுன்னு போட்டிருக்கோம். அப்படின்னா ஆன்லைன்னா உங்களுக்கு தெரியும், ஆன்லைனில் மொபைல்லையோ இல்லை கம்ப்யூட்டர்லையோ எழுதிடலாம். ஆஃப்லைன் டெஸ்ட்னால் ஒன்றும் இல்லை. இந்த ஆன்லைன் டெஸ்ட்டில் வர கொஸ்டின்ஸையே பிடிஎஃப் வடிவில் கொடுக்கறதுக்கு ஒரு ஐடியா இருக்குது. ஸோ அதுவும் ஃப்யூச்சரில் இதில் கொண்டு வருவோம். சரி, இப்போ இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம்ஸ் எப்படி ஃபில் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம். இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் நீங்கள் ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு நேரம் நல்லா ஃபுல்லாக படித்து பார்த்துருங்க. இருந்தாலும் இந்த வீடியோ வழியாக அதை இன்னும் உங்களுக்கு எளிமையாக புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதை கொஞ்சம் படித்து பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது பள்ளி, இதை செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன பள்ளி வகைன்னு கேட்கும். நீங்கள் கொடுங்க பியூபிஎஸ்ஸா பியூஎம்எஸ்ஸா அப்படின்னு கொடுங்க. நான் இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காக இதை ஃபுல் பண்ணி காட்டுறேன். பியூஎம்எஸ் நான் கொடுக்குறேன். அடுத்து பள்ளியின் பெயர், பள்ளியின் ஊர், உங்கள் பள்ளி இருக்கிற ஊரை எழுதுங்க. இது கத்தாழைன்றதால நான் கத்தாழை தமிழ்லையாலும் இங்கிலீஷ்லையாலும் உங்கள் விருப்பம் தான். கத்தாழை, புவனகிரி ஒன்றியம், புவனகிரி ஒன்றியம். நீங்களும் இதை மாதிரி தமிழ்லையும் எழுதலாம், இல்லைன்னா நீங்கள் விருப்பப்பட்டால் இங்கிலீஷில் கூட எழுதுங்க. புவனகிரி ஒன்றியம், கடலூர் மாவட்டம், கடலூர் மாவட்ட கடலூர் மாவட்டம் எழுதிட்டு எழுதிட்டிங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா exam ஐடின்னு ஒன்று கேட்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த exam ஐடி இந்த இடத்துல அது எதுக்காக exam ஐடின்ற மாதிரி உங்களுக்கு தகவல் கொடுத்துருப்போம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் நீங்கள் exam ஐடி என்ன exam ஐடி சூஸ் பண்ண போகிறீங்கன்னு எழுத போகிறீங்க. இருக்கு பாருங்க. பார்த்தீங்கன்னா பள்ளியின் பின்கோடு, சிக்ஸ் டிஜிட் பின்கோடு, அப்புறம் உங்கள் பள்ளி இருக்கிற ஊரோட ஃபஸ்ட்டு ரெண்டு லெட்டர், ஊர் பேரோட ரெண்டு லெட்டர், அப்புறம் உங்களுக்கு விருப்பமான ஈரிலக்க எண். பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நான் கொடுக்குறேன் பாருங்கள். நான் சும்மா உதாரணத்துக்கு தான் கொடுக்குறேன். Six zero six one two three கொடுத்துட்டு கத்தாழை நான் போட்டதால் கேஏன்னு போட போகிறேன். ஸ்மால் லெட்டரில் கொடுக்கலாம், கேபிட்டல் லெட்டர் கொடுக்கலாம், உங்கள் விருப்பம். கேஏ உதாரணத்துக்கு டூ டிஜிட் ஈரிலக்க எண் உங்கள் விருப்பப்படி ஒன்று எடுத்துக்கோங்க, கொடுத்தாச்சு. அடுத்தது உங்கள் ஸ்கூல் கான்டாக்ட் நம்பர். இது எதுக்குன்னா ஃப்யூச்சரில் ஏதாவது இந்த ஆன்லைன் எக்ஸாமை பற்றி தகவல் உங்களுக்கு தெரிவிப்பதற்காக கேட்குறோம். ஸோ நீங்கள் உங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க. ஃபிஃப்டி ஃபார்ட்டி சிக்ஸ்டி ஃபைவ் இது எங்கள் எங்களோடது, அதனால் நான் கொடுக்குறேன். எக்ஸாம்பிளுக்காக உங்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதாங்க, இந்த மூணு ஸ்டெப் தான். இந்த மூணு ஸ்டெப் முடிஞ்சோன்னே நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா போதும், உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் சக்ஸஸ்ஃபுல்லாக ரெஜிஸ்டர் ஆகிடும். இன்னொரு விஷயம், இந்த exam ஐடி இருந்தால் தான் நீங்கள் இந்த நம்ம தொடக்கக்கல்வி டாட் காம் நடத்தும் ஆன்லைன் தேர்வு எழுதணுன்ற அவசியம் இல்லை. exam ஐடி இல்லாமலையும் எழுதலாம். அப்புறம் எதுக்கு exam ஐடின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஆன்லைனில் exam எழுதி முடிச்சதுக்கப்புறம் உங்கள் ஸ்கூலில் ஒரு பத்து பதினஞ்சு பசங்க எழுந்தாங்கன்னா அந்த பத்து பதினஞ்சு பசங்களோட லிஸ்ட்டையும், அதாவது மார்க் ஸ்டேட்மெண்ட் நம்ம பிரிண்ட் எடுக்கிறதுன்னு பிரிண்ட் எடுக்கிறதுக்காக ஒரு வசதி செய்கிறோம். அதுக்கு நீங்கள் இந்த exam ஐடின்னு ஒன்று க்ரியேட் பண்ணிக்கிட்டால் தான் அந்த பிரிண்ட் அவுட் எடுக்க முடியும். இல்லை பிரிண்ட் வேணாம், ஜஸ்ட் எழுதி தான் பார்க்குறேன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு இந்த ஐடி தேவையில்லை. exam ஐடி இல்லாமலும் நீங்கள் எழுதலாம். இப்படி எழுதிட்டு அந்த மூணு ஸ்டெப்பை கொடுத்துட்டு ஒன்றும் கிடையாது, பள்ளியோட வகை, எந்த பள்ளின்னு, பஞ்சாயத்து யூனியன் பிரைமரி ஸ்கூலா, பஞ்சாயத்து யூனியன் மிடில் ஸ்கூலா, எய்டட் மிடில் ஸ்கூலா, அந்த மாதிரி இதை கொடுத்துட்டு உங்களோட பள்ளியின் ஊர், ஒன்றியம், மாவட்டம் கொடுத்துட்டு exam ஐடி இதுதான் கொஞ்சம் பார்த்து கரெக்டாக செய்யணும். சிக்ஸ் டிஜிட் பின்கோட் நம்பர், உங்கள் பள்ளியோட சிக்ஸ் டிஜிட் பின்கோட் நம்பர், உங்கள் பள்ளியோட ஊர் முதல் இரண்டு எழுத்து, அடுத்து உங்கள் விருப்பமான ஈரிலக்க எண். இதுதான் உங்களோட ஸ்கூல் exam ஐடி. ஒரு ஸ்கூல் ஒரு தடவை கிரியேட் பண்ணால் போதும். அப்புறம் உங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்டு சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்துட்டு உடனே பார்த்தீங்கன்னா சப்மிட் ஆகிடும். சப்மிட் ஆகிடுச்சுங்களா? இதுக்கு அடுத்து கீழே வந்தீங்கன்னா நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு சப்மிட் ஆகிடுச்சா இல்லைன்னு நீங்கள் நீங்கள் பார்க்கலாம். பச்சை கலரில் உங்களோட உங்கள் ஸ்கூல் பேர் போட்டு இங்கே கோடு ஜென்ரேட் ஆகிருக்கும். இப்போ ஏன் ஆகலைன்னா இந்த பேஜ் நான் ரெஃப்ரெஷ் பண்ணலை. இப்போ ரெஃப்ரெஷ் பண்ணோன்னே பாருங்கள், ரெஃப்ரெஷ் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம ரெண்டாவது, மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது வகுப்புகளுக்கான கேள்வித்தாள் தான் ப்ரிப்பேர் பண்ணி போட போகிறோம். அதுவும் நம்ம தொடக்கக்கல்வி டாட் காம்குள்ள இருக்க ஆசிரியர் உதவியால் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் இதை. ஸோ ஃப்யூச்சரில் சிக்ஸ் செவன் எயிட் அந்த வகுப்புகளுக்கும் போட முயற்சிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்துருச்சு பாருங்கள். டைம் பாருங்கள், இப்போ தான் அஞ்சு நாலு. இதோ பாருங்கள், என் கடிகாரத்தில் கூட உங்களுக்கு தெரியும், அஞ்சு நாலு இப்போ தான் பண்ணுது. கத்தாழை, புவனகிரி வட்டம், கடலூர் மாவட்டம். இது ஜென்ரேட் ஆகிடுச்சு பாருங்கள்.
புரியுதுங்களா? மேலே ஒன்று இருக்குது, அதுவும் என்னது தான். ஸோ செக் பண்ணுறதுக்காக நான் செஞ்சு பார்த்ததால ரெண்டுமே வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி பச்சை கலரில் உங்களுக்கு ரிசல்ட் ஐடின்னு ஒன்று ஜென்ரேட் ஆகும். இப்படி ஆயிருந்தால் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துட்டீங்கன்னு அர்த்தம். திரும்பவும் சொல்கிறேன், இந்த exam ஐடி வச்சு தான் நீங்கள் exam எழுதணுன்ற அவசியம் கிடையாது. யாருக்கு மார்க் ஸ்டேட்மெண்ட் பிரிண்டபுளாக வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் இந்த exam ஐடி. மற்றபடி நீங்கள் எழுதி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக நம்மளோட தொடக்கக்கல்வி டாட் காம் நடத்தும் ஆன்லைன் டெஸ்ட்டை எழுதி பார்க்கலாம். நன்றி. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் தான் நம்ம ஆன்லைனில் விட்டுருக்குறோம். இதை நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நாலஞ்சு நாளில் ஒரு ஒரு சப்ஜெக்ட் வைஸ், லெசன் வைஸ் ஒரு ஒரு லெசனுக்கான கேள்விகள் ப்ரிப்பேர் பண்ணி நம்ம online test எழுத போகிறோம். ஸோ இப்போதைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் தான் விட்டுருக்குறோம். ஒரு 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 பள்ளியும் ஒரு தடவை ரிஜிஸ்டர் பண்ணால் போதும். மிக்க நன்றி.